Friends, welcome to Usha's Ulagam. இன்றைக்கி நம்ம தேங்காய், பச்சை மிளகாய், மாங்காய் வச்சு ஒரு சட்னி. இதை வந்து குழம்பெல்லாம் வைக்கிறதுக்கு கஷ்டப்படும் போதும் இந்த மாதிரி செஞ்சு கூட சட்டுன்னு சாப்பாடு பிசைஞ்சு சாப்பிட்லாம். வாங்க அதை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம தேங்காய், பச்சை மிளகாய், மாங்காய், கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சம் தயிர் எல்லாத்தையும் கருவேப்பிலையெல்லாம் போட்டு இதில் அரைச்சிட்டு வந்துடணும். மாங்காய் போட்டிருக்கோம், பச்சை மிளகா போட்டுக்கலாம், நாலு பூண்டு போட்டுக்கலாம், சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம், ரெண்டு ஜீரகம் போட்டுக்கலாம், ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம், வெங்காயம் பல்லு பல்லாக கிள்ளி போட்டுக்கலாம், கொஞ்சோண்டு தயிர் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த சட்னியை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும், ரொம்ப அருமையாக இருக்கும். சட்னிக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம். சூடான சாத்து கூட இந்த சட்னி ரொம்ப சூ.